ஸ்காட்லாண்டு தேசத்துல சதுப்பு நிலத்துல ஒரு சின்ன பையன் விளையாடிட்டு இருந்தான். ஆழம் தெரியாம கால் வச்சதுனால புதக்குழியில இறங்க ஆரம்பிச்சான். உதவிக்காக கேட்டு சத்தம் போட்டான். பக்கத்துல ஒரு வயல்ல வேலை செஞ்சிட்டு இருந்த விவசாயி ஓடி வந்து அவனை எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த புதக்குழியில இருந்து காப்பாத்திடுறாரு. அடுத்த நாள் விவசாயி வீட்டு முன்னாடி ஒரு விலை உயர்ந்த கார் வந்து நிக்குது. விவசாயி யாருடா இதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது காருக்குள்ள இருந்து ஒரு மனுஷன் வந்து அந்த விவசாயிகிட்ட சொன்னாரு, நேத்து நீங்க காப்பாத்தின சின்ன பையன் என்னுடைய மகன்தான். என்னோட மகனை காப்பாத்தினதுக்கு எந்த விலை மதிப்பும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி, மனிதாபிமான அடிப்படையில தான் நான் உதவி செஞ்சேன், இதுக்கு நான் எதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த விவசாயியோட சின்ன பையனை அந்த பணக்காரர் பார்த்துட்டு சொல்கிறாரு, உங்கள் பையனோட படிப்பு செலவு மொத்தத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதை நீங்கள் ஏற்றுதான் ஆகணுன்ட்டு. ஏழ்மையில் இருந்ததுனால அவர் ஒத்துக்கிட்டாரு. அந்த பையனை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாரு. அவன் நல்லா படித்ததுனால சென்ட் மேரிஸ் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து மருத்துவராக மாறுறாரு. ஆராய்ச்சியில் ரொம்ப அவருக்கு ஆர்வம் இருந்ததுனால நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி முதல் நோய் எதிர்ப்பு மருந்தான பென்சிலினை கண்டுபிடிக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் தான். கதை இதோட முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பணக்காரர் பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுது. அவருக்கு நிமோனியான்னு சொல்லிடுறாங்க. அந்த காலத்தில் நிமோனியாவுக்கு மருந்து கிடையாது. அவரை காப்பாற்றினது அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடிச்ச பென்சிலின் தான். இந்த பணக்காரரோட பையன் வேற யாரும் இல்லை, வின்ஸ்டன் சர்ச்சில். நம்ம ஒரு உதவி செய்யும்போது பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்ம உதவி செய்யும்போது அந்த உதவி நமக்கு திரும்பியும் வரும். அது பலருக்கு பிரயோஜனமாக இருக்கும்.